Simple Tamilin அன்பு வணக்கங்கள். இள் எங்கே வரும்? லகர வரிசை என்று கூறும் பொழுது அடங்கும் எழுத்துக்கள் எவை? ல தொடங்கி லவ் வரையான எழுத்துகளும் இள் என்ற மெய்யெழுத்தும் சேர்ந்ததே லகர வரிசை எனப்படும். லகர வரிசையை சுருக்கமாக லகரம் என்று கூறுவர். லகரத்தை எவ்வாறெல்லாம் அழைப்போம்? பொது லகரம், கொம்புளவு லகரம், ஆட்டுக்குட்டி லகரம். இவ்வாறெல்லாம் அழைக்கப்பட்ட போதிலும் இலக்கண விதிப்படி பொது லகரம் என்று அழைப்பதே சிறப்பானதாகும். இள் எங்கெல்லாம் வரலாம், எங்கெல்லாம் பிழையின்றி பயன்படுத்தலாம்? லகர வரிசை பிழை தவிர்க்கும் 9 வழிகள். முதலாவது, இலக்கண விதிப்படி ஒரு சொல்லின் ஆரம்ப எழுத்தாக லகர வரிசை வராது. எடுத்துக்காட்டு லட்டு லங்கை. இவ்வாறு எழுதலாமா? இல்லை, தவறு. ஒருபோதும் லகர வரிசை சொல்லின் ஆரம்ப எழுத்தாக வராது. ஆனால் ஒரு சொல்லின் இடையிலோ முடிவிலோ லகர வரிசை எழுத்துகள் இடம்பெறும். எடுத்துக்காட்டு எள், பள்ளி, உள்ளூர். எள் என்பதில் சொல்லின் இறுதியிலும் பள்ளி என்ற சொல்லில் இள், லி சொல்லின் நடுவிலும் இறுதியிலும் லகர வரிசை இடம்பெற்றுள்ளது. உள்ளூர் என்ற சொல்லில் நடுவிலும் அதற்கு பக்கத்திலும் லகர வரிசை இடம்பெற்றுள்ளதை அவதானிக்கலாம். பன்மை பெயர் சொற்கள், பன்மை வினைமுற்றுகள் கள் விகுதி சேர்ந்து வரும் பொழுது இள் என்ற மெய்யெழுத்து இடம்பெறும். எடுத்துக்காட்டு பன்மை பெயர் சொற்கள். பெயர் சொற்களை பன்மையில் கூறும் பொழுது உதாரணமா பூ, பூக்கள், மாடு, மாடுகள். இவ்வாறு கள் சேரும் பொழுது இள் வரும். பூக்கள், பந்துகள், கற்கள், மரங்கள், நாங்கள், அவர்கள். அதுபோன்றே பன்மை வினை முற்றுகளிலும் கள் விகுதி சேரும் பொழுது இள் இடம்பெறும். பலர் செய்யும் செயல்கள் பன்மையில் வரும். இந்த இடங்களில் கள் சேர்க்கப்படும். பாருங்கள், பன்மை பெயர் சொற்கள், பன்மை வினைமுற்றுகள். அவர்கள் ஓடினார்கள். அவர்கள் பன்மை சொல் இள்ளில் முடிவடைந்துள்ளது. அவர்கள் செய்த செயலும் பன்மையில் வினைமுற்றுகள் ஆகின்றன. ஓடினார்கள் வினைமுற்று பன்மையில் முடிந்துள்ளது. பிள்ளைகள் விளையாடுகிறார்கள். ஆசிரியர்கள் கற்பித்தார்கள். நீங்கள் பயிற்சிகளை செய்யுங்கள். பலர் உயர்திணை. இந்த பிரிவிற்குள் கள் சேருகிறது. இதனை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெண்பால் வினைமுற்றுகள் இள்ளில் முடிவடையும். அதாவது பெண்கள் செய்யும் செயல்கள். பெண்பால் பெயர்ச்சொல், பெண்பால் வினைமுற்று. சிறுமி விளையாடுகிறாள், இள்ளில் முடிவடைந்துள்ளது. அவள் படித்தாள். இனியா பாடுவாள்.
புணர்ச்சியில் இள் இட்டாதல். இரண்டு சொற்களை சேர்க்கும் பொழுது இள் இட்டாக மாறும். எடுத்துக்காட்டு முள் புதர். இதனை புணர்ச்சி விதியில் இள் இட்டாகி முட்புதர் ஆகிறது. முள் கம்பி, முட்கம்பி, இள் இட்டாகியுள்ளது. நாள் காட்டி, நாட்காட்டி. நாள் தோறும், நாடோறும். வழி 5. விகுதிகள் சேரும்போது மெய்யெழுத்து இள் மறைந்து லகர வரிசை உயிர் மெய்யெழுத்தாக மாறுவதை காணலாம். எடுத்துக்காட்டு விகுதிகள் ஐ, ஆல், இல், கு உடைய. இந்த விகுதிகளை அவள், அவள் ஐ உருவை சேர்க்கும் பொழுது இள் மறைந்து அவளை. பாருங்கள், இல்லன்னா இருந்த இடத்தில் லையன்னா வந்துள்ளது லகர வரிசை. அவள், அவளை. அவள் ஆள் சேரும் பொழுது இள் மறைந்து அவளால். அவள் இல், அவளில். அவள் கு, அவளுக்கு. அவள் உடைய, அவளுடைய. இங்கு பார்த்தீர்களானால் இள் இறுதி எழுத்து மெய்யெழுத்து மறைந்து லை, லா, லி, லு, லு என்ற உயிர்மெய்யெழுத்தாக மாறியிருப்பதை காணலாம். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு மக்கள் இள்ளில் முடிவடைந்துள்ளது. இப்பொழுது விகுதிகள் சேர்க்கும் பொழுது இள் மறைந்து மக்களை, மக்களால், மக்களில், மக்களுக்கு, மக்களுடைய. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு ஈக்கள். ஈக்கள் ஒரு பன்மை சொல். ஈயின் பன்மை ஈ, ஈக்கள் இள்ளில் முடிவடைந்திருக்கிறது. ஈக்களை, ஈக்களால், ஈக்களில், ஈக்களுக்கு, ஈக்களுடைய. இந்த வழிகளிலும் கூட நீங்கள் எழுத்துப்பிழைகளை தவிர்க்க முடியும். வழி 6. மெய்யெழுத்து இள் அருகில் உயிர்மெய்யெழுத்து லகர வரிசை வரும். எடுத்துக்காட்டு எள், எள்ளு, எள்ளால், எள்ளை, எள்ளுடன். இங்கு இதில் பார்த்தீர்களானால் எள் இல்லன்னா மெய்யெழுத்து. இந்த மெய்யெழுத்துக்கு அருகில் லகர வரிசை எழுத்துகள் இடம்பெற்றிருப்பதை காணலாம். பாருங்கள், லு, லா, லை, லு. இதிலிருந்து நாம் ஒன்றை அறிந்து கொள்ளலாம். இள் என்ற மெய்யெழுத்துக்கு அருகில் லகர வரிசை உயிர்மெய் எழுத்துகள் இடம்பெறும். இதன் மூலம் கூட நீங்கள் எழுத்து பிழைகளை தவிர்க்க முடியும். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு முள், முள்ளு, முல்லை, முள்ளால், முள்ளுடன். இங்கும் மெய்யெழுத்துக்கு அருகில் உயிர்மெய்யெழுத்து லகர வரிசை இடம்பெற்றுள்ளது. இது வேறொரு எடுத்துக்காட்டு பாருங்கள், பள்ளி. இது ஒரு சொல்லாக இடம்பெற்றுள்ளது, விகுதி சேரவில்லை. ஆனால் இது ஒரு பெயர்ச்சொல். பள்ளி, இள்ளுக்கு அருகில் லி உயிர்மெய் எழுத்து. வெள்ளி, பள்ளம், வெள்ளம், கள்ளம்.
வழி 7, எழுத்துக்களை சரியான முறையில் உச்சரித்து பழகுதல். சரியான முறையில் உச்சரித்து பழகும் பொழுது எழுத்துப்பிழைகள் தவிர்க்கப்படும். வழி 8, சொற்களின் பொருள்களை உணர்ந்து எழுத முயற்சித்தல் வேண்டும். வாக்கியங்கள் அமைக்கும் பொழுது எந்த இடத்தில் எந்த சொல் வரும் என்பதை நீங்கள் பொருள் விளங்கி தீர்மானிக்க முடியும். இதன் மூலம் எழுத்துப்பிழைகளை தவிர்க்கலாம். வழி 9, வாசிப்பு திறனை விருத்தி செய்தல். அதிக புத்தகங்களை வாசிக்கும் பொழுது நாம் பல சொற்களின் பொருள்களையும் எழுத்துகளையும் கிரகித்துக் கொள்வதன் மூலம் எழுத்துப்பிழைகளை தவிர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.